இந்த கொரில்லா தாக்குதல்லாம் சொல்லுவாங்க. நீங்கள் அந்த மாதிரி தாக்குதல்லாம் இதெல்லாம் வந்து தமிழர் வரலாற்றிலிருந்து அங்கே போனது தான் எனக்கு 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 புரிய வரும்.
ம். ம்.
ஏன்னா இங்கே நிறைய நடந்திருக்கு.
ம்.
இப்போ போர் ரீதியாகவே வந்து அதுக்குன்னு தனி படைகள்லாம் இந்த மாதிரிலாம் இருக்கும்.
ம். ஆமா.
உயிரை தியாகம் செஞ்சு அவங்களோட ஆயுதங்கள் அளிக்கிற படைகள்லாம் தமிழர் படையில் இருந்தது.
ம். கரெக்ட்டு.
இன்றைக்குமே அந்த இது இருக்கண்ணே, அந்த நடுகல் வழிபாடு வந்து பார்த்தீங்கன்னா சவுத் டிஸ்ட்ரிக்டில் ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ம்.
நீங்கள் அந்த ஆமாம் நீங்கள்
ஆமா. இல்ல நம்ம இப்ப கும்பிடுற சாமிகள் எல்லாமே வந்து நடுகல் வீரர்கள் கருவாரியர்.
எல்லாமே நடுகல் வழிபாடு தான். அதில் வந்து அந்த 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 நடுகல்லே வந்து அவங்களுடைய சிற்பத்தை செதுக்குவாங்க அந்த காலத்தில்.
ம். ஆமா.
அது அது எப்படி செதுக்குவாங்க அப்படின்னா அவங்களுடைய முகங்களோ அந்த மாதிரிலாம் இருக்காது. அவங்களுடைய இறுதி இறுதியாக அவங்க நின்று அந்த ஆக்ஷன்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து எப்படி நின்னாங்க, ஒருவேளை கையில் வாளோட நின்னாங்களா இல்லை கல்லோட நின்னாங்களா, அதுதான் அதில் அதில் வந்து பொறிக்கப்படும்.
ம். ம். ஆமா. ம்.
அந்த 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 நடுகல் வழிபாடுலேயே அது ரொம்ப முக்கியமான சிறப்பு. அவன் வந்து கடைசியாக எப்படி நின்னாங்கிறது வந்து அதில் அதில் வந்திருக்கும்.
ம்.
அதில் அதுதான் நான் இப்போ இந்த இந்த சமூகத்துக்கான ஒரு அரசியல் கிடச்சிருச்சுன்னா, இந்த விஷயங்கள்லாம் கிடச்சிருச்சுனாலே அதெல்லாம் அதெல்லாம் பார்க்குறதுக்கு நமக்கு வந்து இந்த ஒருவேளை இந்த ஜென்மத்துக்குள்ளே அதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா அதை விட அதை விட பார்த்துருந்தோன்னா அது பெருங்கனவு பெருங்கனவு.
இன் நம்ம காலத்திலேயே பா நம்ம காலத்திலேயே பார்க்கணும் அப்படிங்கிறது ஒரு பெருங்கனவு.
அதை நோக்கி தான் பயணம் போடுறோம். இல்லைன்னா நம்ம என்றைக்கோ இந்த இதெல்லாம் தாண்டி எனக்கு இப்போ இந்த பொருளாதாரத்தை ஈட்டுறதா இருக்கட்டும் அங்கெல்லாம் ஓடி இருக்கலாம். ஆனால் நமக்கு நமக்கு ஒரு கனவு இருக்குது.
ம்.
இல்லைன்னா அது வரலாறு நம்மளை தப்பாக சொல்லிடும்.
ம். ம்.
டேய் நீ என்னடா பண்ணேன்னு கேட்டுரும். நீ இவ்வளோ நீங்கள் தமிழ் தேசிய அரசியல் அது இதுன்னு பேசுகிறீங்க, உன் இனத்துக்காக நீ என்னடா பண்ணேன்னு கேட்டுரும்.
ம். என்ன?
நம்ம நம்ம வழி மாறி இன்னொருத்த காசு கொடுக்குறான்றதுக்காக நம்ம போய் இன்னொருத்தர் நின்ட்டோன்னு வைங்களேன், அதுவும் நம்ம எதிர்கிட்டே போய் நின்ட்டோன்னு வைங்களேன், அதை விட அசிங்கமாக நம்ம வரலாறு நம்மளை பேசாது, நின்றோம்.
ம். ஆ. <laughs> அது அது சாகறதுக்கு சமம் தான்.
ஆமாம், அதுதான் சொல்கிறேன், நின்றோம். அதனால பொருளாதாரத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நம்ம இந்த மாதிரி களத்தில் தான் நிற்கணும், இப்படிப்பட்ட படைப்புகள்லாம் பண்ணணும்னு உறுதியோடு இருக்கும்.
ம்.